Guys, நம்ம ஸ்பீட் அந்த வீடியோ அப்படின்னா எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்துட்டு நம்ம வெள்ளை கோயிலில் நம்ம டாடி பார்த்தோம், செலிப்ரேஷன் பண்ணோம். இப்போ வந்துட்டு பர்த்டேக்கு அடுத்த நாள் 23 ஜூலை 23 அப்போது இந்த வீடியோஸ் வந்து நான் எடுக்கிறேன். இப்போது இங்கே தான் இருக்கேன். இப்போ மம்மி வந்துட்டு அம்மாயை பார்க்கறதுக்காக, அதாவது அம்மாவோட அம்மாவை பார்க்கறதுக்காக ஊருக்கு கிளம்பிட்டாங்க. தனாவும் தமிழும் என் தம்பி வந்தாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு கோயம்புத்தூர் கிளம்பிட்டாங்க, நாளைக்கு ஒர்க் இருக்குன்னு. இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன். இப்போ நான் வந்துட்டு எங்கே போகிறேன்னா எங்கள் அக்காவை பார்க்க போகிறேன். ஆக்சுவலி வந்துட்டு அவளை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போகிறேன். நேற்றே போய் பார்த்துருக்கணும், பட் ஆனால் டைம் கிடைக்கல. அவளை போய் இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன். என்ன அவள் எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது, சொல்லாமல் தான் போக போகிறோம். தெரில, பார்ப்போம், நீங்கள் பாருங்கள். இந்த டிவிஸ் வந்துட்டு யாருதுன்னா சிவினோடது.
நோட்ஸ் எடிட் பண்ணுறப்ப தான் தெரியுது இத்தனை வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன்ட்டு. சாரி, இதுக்கப்புறம் வந்துட்டு 1 2 3 4ன்னு சொல்ல முடியாது. நீங்களே கவுண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ள போகலாம்.
சிவினுக்கு வந்துட்டு அப்பா பைக் அவன் கேட்டுட்டு இருந்தான். பைக் வாங்கி கொடுங்க, பைக் வாங்கி கொடுங்க, ஸ்கூல் போகணுன்ட்டு. அப்போ வந்துட்டு அப்பா சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் வாங்கி தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ஒரு கலாய்க்கிறதுக்காக இந்த டிவிஸ் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஆக்சுவலி இதில் என்னென்னா, இந்த டிவிஸ் வாங்கி கொடுத்தாங்க, அவன் அப்போ மறுக்க கூட இல்லை, இல்லை இதெல்லாம் நான் ஓட்ட மாட்டேன்னு சொல்லலை. இதே பைக்கில் தான் இதே டிவிஸ்லாம் வந்துட்டு துரை போனார். அங்கே ஸ்கூலில் இந்த கடைசியில் ஆக ஆகலாம் இந்த டிவிஸ்லாம் போனான். இது அவன் ரொம்ப விரும்பி அவனே ரெடி பண்ணி இதில் போனான். இன்னும் அப்படியே இருக்குது. நல்லா இருக்குல்ல? யாரெல்லாம் இந்த டிவி ஸ்கூல் டிவிஸில் ரைடு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஏய், நாங்க அங்க இருந்தா நான் இங்க எப்படி எங்கடா வரலையே ஒன்னும் அப்படின்னு நினைச்சேன். இங்க பாரு அத்தை. அழகு தங்க போயாடு சாமி. எங்கடி பண்ணி, என்னடி பண்ணீங்க அழகான கருவாயி யார் அத்தை வீடியோல பாப்பில்ல உன்னை பாப்பா அந்த டான்ஸ் ஆடுறதுல என்ன சரி, அந்த நிமிஷம் கூட ஏன்
ஆஃப் பண்ணுங்க.
யார் அது? அத்தை. இங்க பாரு, இந்த மூஞ்சி பாரு, இங்க பாரு, இது இது இங்க பாரு.
ரச்சின் இங்க பாரு. அத்தை எங்க பாரு, அத்தை ஆடுற பாரு.
அத்தை
நல்லா இருக்கானா?
யார் இங்க பாரு, இந்த அத்தை.
சில்லற இல்ல போங்கடி.
ஆனா புடுங்கிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம
இங்க பாரு, தள்ளி விடுறதாமா, அதெல்லாம் தெரியுமா?
ஏண்டி கட் ஆயிருச்சுடி, நெட்டு தீந்துருச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் காதல் நம்ம மண்டையில இருக்க ஹேர் மாதிரி நல்லா வளரும், சிலிப்புன்னு தெரியலாம். ஆனா புடுங்கிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம என்ன
நெட்டு தீந்துருச்சு, நான் என்ன பண்றது?
தங்க குட்டி, பட்டுக்குட்டி.
பாரு, இது பாரு.
ஏய், என்னத்த வாயில வச்சுட்டு இப்படி தின்னுட்டு இருக்கிற? 7 பேர் இருக்கிற பாரு. டேய் டேய், தங்க பையா கொட்டி பட்டு கொட்டி.
ரக்ஷனே, மொட்டை எங்க? மொட்டை எங்க தங்கம்? அது எங்க இருக்கா? குஞ்சு எங்க இருக்கு? ரக்ஷன் குஞ்சு எங்க இருக்குது? அங்க இருக்குதா?
பையனை கெடுத்து கெடுத்து வச்சுட்டு கெடுத்து வச்சுட்டு பையன்
காது எங்க இருக்குது? காது அதான் எப்படி ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்கேன். மூக்கு எங்க இருக்கு? மூக்கு எது சொல்லுவானே? மூக்கு எங்க? மூக்கு சொல்லு.
மூக்கு எங்கன்னு மூக்கே தொட்டு காமிக்கிறான். மூக்கு எங்க எங்க இருக்கு அப்படின்றான்.
தெரியாதா? இவனை இப்பதான் கூட்டிட்டு வரேன். எங்கெல்லாம் ஓடுறீங்க? எங்க அடியே அங்க முன்னாடி போக முடியாதா?
ஆக்சுவலி இந்த கோயில்
லட்சுமி தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
வந்துட்டு எங்க ஊர்ல நாட்டராயன் கோயில் அப்படின்னு ரொம்ப ஃபேமஸான கோயில். இதை நான் சொல்றேன், இது பேய் ஓட்டுறேன்.
ஆமா, ஃபேமஸான கோயில்.
இங்கதான் ஆக்சுவலி நிறைய பேருக்கு பேய் ஓட்டுவாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை தானே?
ஆமா ஆமா, பேய் ஓட்டுவாங்க செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய் கரெக்டா எத்தனை மணி? செவ்வாய்க்கிழமை பேய் ஓட்டுவாங்க. ஊதுபத்தி உட்கார வச்சிருவாங்க. அந்த கிளிப்பு கூட உங்களுக்கு போட்டுறேன். அந்த மாதிரி உட்கார வச்சதுக்கப்புறம் அந்த பேய் வரும், வராமலும் போகும். நிறைய சொன்னா, இப்போ டீட்டெயில் சொன்னா போக போக சொல்றாரு.
போய் காமிக்கலாம். அத்தைக்கு வச்சுடு,
அச்சோ அழகு குட்டி, தங்க குட்டி, thank you குடி பட்டுவானா.
வச்சுடு, வச்சுடு அத்தைக்கு.
ஏய் யார்? நான் பேசுறது கிளியரா கேக்குதான்லாம் தெரியல. ஆனா இப்படிதான் நடுவுல வந்து வரணும். சரிடி சாமி, சரி, thank you.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் வர நிறுத்துற அவனை.
சரி, எடுத்துட்டு போய் லாலி பாப்பாங்கறியா? உட்கார்றா.
அந்த ஒரு நிமிஷம் கங்கா சந்திரமுகியா மாறினதை நான் உணர்ந்தேன்.
இப்ப என்னன்னா, இந்த கோயில் வந்துட்டு நான் சின்ன வயசுல, இப்ப நாங்க இங்க இதான் எங்க ஊரு, இங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்
எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
வச்சுக்கோ, யாரை கேட்டாலும் நாங்க வெள்ளை கோயில் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம் நாட்டாயன் கோயில், நாட்டாயன் கோயில், நாட்டாயன் கோயில் தான். நாட்டாயன் கோயில் அவ்வளோ ஃபேமஸ் இந்த ஊர்ல. ஏன்னா இங்கதான் வந்துட்டு பேய் ஓட்டுவாங்க, சம்திங் ஏதாவது இது கெட்டது ஏதாவதுனாலும் என்னன்னு சொல்லு, எல்லா ஊர்ல இருந்தும் இங்கதான் வருவாங்க.
எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க.
இப்ப செவ்வாய்க்கிழமை எனக்கு
ஓடிட்டான்.
எனக்கே தெரியாது இந்த ஊர்ல இவ்வளோ பேர் வர்றாங்க. நான் தெரியும் வர்றாங்க அப்படின்ட்டு, ஆனா இவ்வளோ பேர் வருவாங்கன்னு இப்பதான் கேக்குறேன். சும்மா இந்த ஃபங்க்ஷன்னா வருவாங்க தெரியும், எல்லாருமே வராங்க. கண் திருஷ்டிக்கா இருக்கட்டும், வேன்ல இருந்து எல்லாரும் வராங்க. ஏன்னா இந்த கோயில்ல வந்துட்டு ஏதாவது கண் திருஷ்டியோ இல்ல வீட்டுல ஏதாவது கெட்டது நடக்குது இல்ல ஏதாவது இது எல்லாரும் ஒரு ஆள் சோர்வா இருக்காங்க அப்படின்னாலே இங்க கூட்டு வந்துருவாங்க. ஏதாவது வீட்டுல கெட்டது நடக்குது இல்ல ஒருத்தவங்க வந்துட்டு டல்லாவே இருக்காங்க முன்ன இருந்த மாதிரி இப்ப இல்ல அப்படின்னா இங்க கூட்டு வந்துருவாங்க. அப்படி என்னையும் நிறைய டைம் இங்க கூட்டு வந்திருக்காங்க. கூட்டம் இங்க வந்துட்டு போனா நல்லது நடக்குதுங்கிறனாலதான் இவ்வளவு பேர் வராங்க, அந்த மாதிரி வருவாங்க. அது இல்லாம செவ்வாய்க்கிழமை ஆனா இங்க பேய் ஓட்டுவாங்க. 10 மணிக்கு மேல நிறைய பேர் உட்காந்துருவாங்க. எப்படின்னா அங்க ஒரு காட்டுறவங்களுக்கு அப்படியே இப்படி இப்படி ஊதுபத்தி வச்சுட்டு உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு 1 மணி நேரம் வரும், 2 மணி நேரம் வரும். என் அக்கா தான் சொன்னா, ஓ, வந்து நிஜமாலுமே பேய் வருதான் ஓட்டுறாங்களாம். ஏன்னா அவன் வந்து பாத்திருக்கான், நான் பார்த்தது இல்ல. ஏன்னா நான் அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பயம் எனக்கு வரமாட்டேன். வந்திருக்கேன் நான் உங்களுக்கு காட்டுற ஃபுட்டேஜ்லாம். மேபி யாராவது வீட்டுல ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா உண்மையான்னு தெரியல, ஆனா நீங்க வந்து ஒரு டைம் விசிட் பண்ணா. ஏய் அக்ஷய்,
யாரு கை கட்டுறது?
திருநர்மசாமி இங்க வா, இந்த பக்கம் வாவேன். இல்ல எதுவும் ஆகல. டேய் கயிறு கட்டி விட்டுட்டா அவங்க அக்கா. இருடா,
எப்படி கட்டி விடுறது? நான் இங்க இதை வச்சுக்கிட்டு இங்க எதுவும் இல்ல.
இங்கே கயிறு. ஏய் ஏய் ரக்ஷன் இங்க வா, அடிச்சு வெளுத்து போடுவேன் வா.
அங்க
ஏய் ரக்ஷன் இங்க வா, இங்க வா.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
யாரு நீங்களா? எங்க இருந்து வர்றீங்க?
இங்க பாரு.
ரக்ஷன் நல்ல மனசோட கட்டி விடு, நல்ல நினைப்பு கட்டி விடு.
இப்படி பத்த மாட்டேங்குது. ஒரே இதுல தான் கட்ட முடிய மாட்டேங்குது.
தொட்டு கும்பிட்டு எங்க போறான் பாத்தியா? ஒரு பொண்ணு நடந்தா இரு இரு, ஒரு சரி என்ன பண்றான்னு பாக்கலாம். அவன் பாரு, அவனுக்கு ஒரு கற்பனை, அவனுக்கு ஒரு கலை நியாயம் இருக்கு. இரு இரு பாக்கலாம் என்ன பண்றான்னு. இரு இரு பாக்கலாம் பாக்கலாம் என்ன பண்றான்னு.
அவன் போய் தொப்புல பிடிச்சி கிளியரா போறான். ஐயா சிரிப்பு.
சிரிக்கிறான்.
தொட்டு கும்பிடுவானே என்னமோ.
ஏதாவது தொட்டுறாத தொட்டுறாத.
தொட்டு கும்பிடு. வாய் பிடிச்சி தொட்டு கும்பிடுறான்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
ஏய்
அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இதுக்கு முன்னாடி வேணா தொட்டு பிடிச்சி தொட்டு கும்பிட்டான்.
வாய் மூடு. ஐயோ இங்க ஒரு விழுந்துட்டான் பாரு.
சிச்சுறான் பாரு அவன்.
ஓடு.
ஏய் ஏய் ஓடு ஓடு, நீங்க போய் ஓட போறான்டி.
சொல்ல முடியாது. 12 மணிக்கு வராங்க. அந்த 12 மணிக்கு மேலதான் வரும் பேய்.
12 மணிக்கு மேலதான்.
அதுக்கு சொல்லுவாங்களே 12 மணிக்கு மேல வருது பேயின்னு.
ஆமா.
அந்த மாதிரி 12 மணிக்கு வந்தாதான் நிறைய உட்காந்துருப்பாங்க. இப்போ வராங்கல்ல, வரப்போ அதுக்கு ஒவ்வொரு பேய்க்கு தெரியாது, ஒவ்வொரு பேய்க்கு தெரிஞ்சிரும்.
ஆ ஆ
அதனால அந்த வர வழியிலேயே முச்சந்திலேயே நின்னுக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் இங்க வந்து வரலைன்னா அடுத்த வாரம் வர சொல்லுவாங்க.
ம்
அடுத்த வாரம் வரப்போ போறப்ப அந்த முச்சந்தில டேரக்டா மறுபடியும் இதாயிக்கும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் வந்து வராது. ஒவ்வொரு பேய் ஒவ்வொரு பேய் தான் வரும். ஒவ்வொரு பேய் அவ்வளவு சீக்கிரம் முச்சந்தில தெரியாத இதுதான் வந்து மாட்டிக்குங்க.
தெரியாதவங்க தான் வந்து மாட்டிக்குமா?
அது 1 மணி நேரம் ஆகும் ஊதுபத்தி புடிச்சு உட்கார வைக்கிறதுக்கு.
ம்.
அது மாதிரி ஓடிட்டான் பாரு.
ஆய் போயிட்டு எப்படி நிக்கிறான் பாரு. ஆய் ஆய் போற ஃபர்ஸ்ட் நின்னுட்டு இருக்கான். ரக்ஷன் ஆய் வருதா உனக்கு? ரக்ஷன் ஆய் வருதா உனக்கு? இதெல்லாம் பைத்தியக்காரா எப்படி கத்துற பாரு.
சொல்றாண்டி, எங்கடி போலாண்டி சாட்டையில தான்.
இப்ப என்ன சொன்னா, முடி இருந்தா முடியில புடிச்சுக்கோங்க, உச்ச முடி புடிச்சுக்கோங்க சொன்னியா? இப்ப அந்த பாட்டிக்கு முடியே இல்ல, அவங்களுக்கு முடியே இல்ல, எதை பிடிப்பாங்க?
இதெல்லாம் எனக்கு தெரியாது சத்தியமும், இதெல்லாம் எனக்கு தெரியாது. இது நான் பார்த்த முடியும் வயசு பிள்ளைங்க எல்லாமே. இவன் பாரு முக்கிட்டு இருக்கிறான் பாரு.
ஆட முக்கி சொல்லு.
எனக்கு தெரிஞ்ச முடியும் வயசு பொண்ணுங்க யாரா இருந்தா கிளவியா இருந்தாலும் உச்சி முடி போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி.
இப்போ உச்சி முடிக்கு முடி இருந்தா தாண்டி உச்சி முடி பிடிக்க முடியும்.
இவங்களுக்கு முடியல. அதை நான் ஒன்றும் பார்த்தது இல்லை, இப்பதான் புதுசா உட்காந்துருக்காங்க. எனக்கு இதை பத்தி தெரியாது. இல்லைன்னா சாட்டையில அடிப்பாங்க. இதெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனா ஐயர் லேட்டா வருவார், 12 மணிக்காட்ட தான் வருவார். அது முடி இருக்க முடியாது, நம்ம போலாம்.
ஸோ இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரும் இது பார்க்க தான் இருக்கிறாங்க, பார்க்க விட மாட்டேங்கிறா. இவன் வேற முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கான். ஆய நல்ல முக்கு அப்படிதான். எனக்கே இன்ட்ரெஸ்டா இருக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணுமே. எனக்கே இப்போ இன்ட்ரெஸ்டா இருக்கு, என்ன நடக்கும், இந்த அடுத்து இப்போ என்ன பண்ண போறாங்க, இவங்களுக்கு வருமா வராதா. ஒன்று ஒன்றா ரியலாக ஒரு விஷயம் நான் அது வந்துட்டு அது என்னன்னு தெரியல, அது ஒரு எனர்ஜியான்ட்டு. ஆனால் இந்த கோயில் அங்கே அதுக்குள்ளே அப்படி வரும்போதே உள்ளே அப்படியே நடந்து போகிறப்பவே நான் கீதா சொல்லிட்டே வரேன், கீதா என்னன்னு தெரியல, கை காலோட பாரம் அப்படியே வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கு அப்படி சம்திங் நிறைய சொன்னேன். எனக்கு அங்கே போய் நிற்க நிற்க எனக்கும் அப்படியே கண்ணெல்லாம் சொருகு, தூக்கம் வர மாதிரி இருக்கு. அது ஒரு வைப்ரேஷன் ஏதோ சம்திங் இருக்கு, மேபி பாசிட்டிவா நெகட்டிவான்னு தெரியல, ஆனால் ஒரு வைப் இருக்கு. எனக்கு ரிலேட் ஆச்சு. நான் இந்த விஷயத்தை வந்து ஃபீல் பண்ணேன். இதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? நான் இப்போ போறேன்ல, நான் கீதா சொல்லிட்டே போறேன், என்ன தெரியல கை கால் பாரமா இருக்கு அப்படி ஒரு தெரியும்ல, அப்படியே நம்ம ஒரு மாதிரி எல்லா விஷயமும் டைட்டா இருக்க மாதிரி இருக்கும்ல. இந்த ட்ரெஸ் நான் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன்ட்டு ஃபர்ஸ்ட் தெரியல, இப்போ வந்துட்டு அப்படியே இந்த ட்ரெஸ்ஸே வெயிட்டா இருக்க மாதிரி ஒண்ணு இருக்கும்ல.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சாமி கோயிலுக்குள்ளே வந்தாவே எல்லாருக்குமே வந்து அந்த ஆன்மீக உணர்வு வரும்.
அதுதான் மேபி அப்படியா?
சாமியை பார்க்க போகிறோம், அது சக்தி வாய்ந்த சாமி, அதை பார்க்க போகிறோம்னாவே ஒரு ஆன்மீக உணர்வு கண்டிப்பாக யாருக்கா இருந்தாலும், சர்ச்சாக இருந்தாலும் சரி, மசூதியாக இருந்தாலும் சரி, என்ன சாதா நம்ம இந்து சாமியாக இருந்தாலும் சரி, எதில் போனாலும் அந்த வைப்ரேஷன் கண்டிப்பாக வரும்.
அதுதான் மேபி. இல்ல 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 ரொம்ப வருஷம். ஆனா நல்லா இருக்கு. நீங்க பாருங்க, வந்து பாருங்கலாம் சொல்ல தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு விஷயம் ஏதாவது தெரிஞ்சதுன்னா எதுனா கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன். எங்க அக்கா நிறைய விஷயம் சொன்னா. பேய் வந்து அங்கே நின்னுக்குனா, அதுக்கப்புறம் இந்த உச்சந்தலையை பிடிச்சி நிக்க வைப்பாங்க.
இல்லை, உண்மையான ரீசன் என்னென்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து பேய் பிடிச்சிருக்குதுன்னா இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க, ஒரு தகவல் தெரிஞ்சு கூட்டிகிட்டு வர்றாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க.
அவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்க.
சொல்லாமல் அவங்க தூங்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களுடைய நடவடிக்கையில் சந்தேகம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ இந்த மாதிரி பண்ணுறாளா, ஆம்பளை குரலில் பேசுவாங்க ஒவ்வொருத்தர், பொம்பளை குரலில் ஆம்பளை பேசுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த உச்சந்தலை இருக்குதுல்ல, இந்த இதில் வந்து 3 முடி எடுத்து முடிச்சு போட்டுருவாங்க. முடிச்சு போட்டால் அந்த பேய் வந்து அவங்க உடம்புக்குள்ளே தான் இருக்கும், வெளியே போகாது. அது அழுங்காப்புல அப்படியே காரை வச்சு ஒரு பக்கம் போகணும் அப்படின்னா அழுங்காப்புல கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ம்.
கோயிலுக்கு போகிறேன்னே தெரியாது, ஒரு கடை வீதி கூட்டிகிட்டு போகிற மாதிரி, படத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அது பெரிய டக்குன்னு இதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அது போக முடியாது, அவ்வளோதான் மேட்ரு.
ம்.
இதுக்குள்ளே சலாரும் வண்டி விட்டுருவாங்க, விட்டதுக்கப்புறம் அங்கேருந்து போக முடியாது, அப்புறம் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அதான் மேட்ரு.
இவ்வளோ விஷயம் இருக்கு.
இங்கே வெள்ளை கோயிலில் வந்து நாட்ராயன் கோயில், சரியா? நம்ம கோபியில் வந்து அப்புச்சியார் மடம், அப்புச்சியார் மடம்னு சொல்லி அங்கேயும் இதே தான் அவங்களுக்கு.
ம்.
அங்கே வந்து பேயோட்டுறது வந்து அளவே இல்லை, அப்புச்சியார் மடத்துலலாம் வந்து அளவே இல்லை. இங்கே வந்து வாரமான செவ்வாய்க்கிழமை அமாவாசை, அந்த மாதிரி அமாவாசைக்கு முதல்ல ஓடிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல. இப்போ வாரமான செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செம கூட்டம் வரும்.
ஆனா இன்னைக்கு சரியான கூட்டம், இன்னைக்கு நல்ல கூட்டம், ஒரு திருவிழா மாதிரி கூட்டம்.
இல்லை இன்னைக்குன்னு இல்லை, அந்த கோயில் வந்து செவ்வாய்க்கிழமை ஆனால் எப்பவுமே கூட்டம், எங்கே இருந்தாலும் கூட்டம் வந்துட்டே இருக்கும்.
எங்க இருந்தாலும் வருவாங்க.
நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன், நல்லா மாடர்னா இருப்பாங்க, நிறைய அவங்களுக்கு நிறைய நாலேஜ் தெரிஞ்சிருக்கும்.
ம் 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 ம்
சும்மா பாக்குறோம் பேசுறோம் அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு நான் எந்த ஊர் அப்படின்னா வெள்ளை கோவில் அப்படின்னு, வெள்ளை கோயிலா?
நாட்ராயங்கோயிலா, நான் நாட்ராயங்கோயிலா அப்படின்னு கேட்பாங்க.
நாட்ராயன் கோயில், நாட்ராயன் கோயில் ஊரா அது, அந்த கோயில் ஃபேமஸ் ஆச்சு, நாங்கள் வந்திருக்கோம் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
அப்பதான் தெரியும், ஓ நம்ம ஊர்ல இதான். நான் டக்குன்னு இல்லை யாருக்கிட்ட இப்படிதான் சொல்லுவேன்.
வெள்ளை கோயில் வீரகுமாருக்கு சாமி வந்து ஃபேமஸ்ஸு. ஆனால் வந்து வெள்ளை கோயில் வீரகுமார் சாமி தெரியாதவங்க நாட்ராயன் கோயில் தான் ஃபேமஸ்.
அப்படிதான் நான் எல்லாரையும் டக்குன்னு சொல்லிடுவேன் நானும். ஏய் நான் அதான் வெள்ளை கோயில்
முக்கால்வாசி நாட்ராயன் கோயில் தான் வாயில வருது. ஏன்னா நிறைய பேத்துக்கு இது குலதெய்வமாகவும் இருக்கு.
ஆமா, குழந்தைங்க அதான்
நிறைய பேருக்கு
ஆமாம்
சொன்னாங்க.
வெள்ளை கோயிலும் கொடுத்துருக்கேன். நாட்ராயன் கோயில் இருக்கும்ல, இந்த கரூர் பரவாயில்ல நாட்ராயன் கோயில் இருக்கும்ல, அங்கதான் எங்க வீடு அப்படின்னு சொல்லியிருக்கேன் தெரியுமா?
ஆமாம். ஆ ஆ ஆ ஆமாம்.
எத்தனை பேருக்கு தெரியுமா? அது மாதிரி பரவாயில்ல, எனக்கு ப்ரௌடா இருக்கு. நம்ம ஊர்ல பெரிய ஒரு கோயில், இந்த கோயில் மட்டும் தான் ஃபேமஸ். இந்த கோயில் இல்லைன்னா வீரகுமார் கோயில் மாசி மாசி தேர் வரும், அந்த ரெண்டு தான். இந்த கோயில் தான் எங்க வெள்ளை கோவிலுக்கு ஃபேமஸ். மித்தபடி எதுவும் பேர் சொல்ற அளவுக்கு பெருசா எதுவும் இல்லை. சரி ஓகே, இப்போ என்னன்னா போய் தம்பியை போயிட்டு வீட்டில் விட்டு சாப்பிட்டு அவனுக்கு வந்து டயப்பர்லாம் மாற்றிட்டு நாங்கள் மறுபடியும் நைட்டு வருவோம்.
ரூம் பார்த்து போனா ரூம் பார்த்து போனான், ரூம் பார்த்தே போயிட்டாரா?
ஆமாம், நைட்டு நாங்கள் வந்துட்டு வருவோம். ஓகே, கண்டினியூ பண்ணலாம்.
அழுங்காம உட்கார வச்சுட்டு வந்திருக்கணும்.
என்ன ஆகுதுன்னு.